Please subscribe Sadhguru Sai Creations.
So நூல் பிடிச்சி கீழே நாள் பிடிச்சி நாள் காட்டி அப்படிம்பாங்க. அதாவது நம்மளுடைய ஆள் காட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், நாள் காட்டியும் ரொம்ப முக்கியம். ஆள் காட்டினா இது இது வேணும், இது இது வேணும்னு மூளை சொல்லும். இதை நைட் நைட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு டோட்டலாக cure ஆகிடும். எங்கள் அல்சரே சொல்கிறேன். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு மெடிசினை நம்மளுடைய குடலை சுத்தம் செய்யக்கூடிய, அதாவது அற்புதமாக நம்ம குடலை வந்து பவுன் மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மெடிசின் ரொம்ப ரொம்ப சூப்பர். இது பவுடராகவே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி காலையில் ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. ஸோ வயிறு, அதுவும் தொண்டையிலேருந்து வயிறில் இருக்கக்கூடிய அல்சரை ஆற்றக்கூடியது, எப்பேற்பட்ட கேஸ்ட்ரிக்கையும் உடைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கவனிக்கணும். உங்களுடைய உயிராற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஜான் வயிற்றுக்குத்தான் அவ்வளோ விஷயங்களையும் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஜான் வயிறு அப்படிங்கிறல அதுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானே குடியிருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அந்த ஜாம்பவான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம குடல்லாம் பார்த்தீங்கன்னா இத்துணூண்டு இருக்கும் வச்சுக்கோங்க. எடுக்க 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 அவ்வளோ பெரிய நீட்டத்துக்கு இழுத்துக்கிட்டே போகுமா. அவ்வளோ நீட்டாக குடலை நம்ம எவ்வளோ சுத்தம் பண்ணணும். உடல் சுத்தம், குடல் சுத்தம் ரெண்டுமே முக்கியம். இந்த குடல் சுத்தம் சரியாக நம்ம பண்ணுறதே கிடையாது. நம்ம சரியாக நல்ல உணவும் எடுத்துக்கிறது இல்லை, சரியான நேரத்தில் காலை கடன்களையும் முடிக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து ரீசன். ஸோ இதை எப்படி செய்யலாம், இதனால் என்ன பெரும் வயிறு, கேஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பசிக்கிறது உங்களுக்கு ரொம்ப சுத்தமாக குறைஞ்சிரும். அதேமாதிரி செரிக்காமை, அடுத்தது உண்ணாமை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எது சாப்பிட்டாலும் உங்களுக்கு வாமிட் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சாப்பாடே ஏந்தாது, பிடிக்காது. சாப்பாடு பிடிச்ச சாப்பாடாக தான் இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எதுவுமே பிடிக்காதுமே, எனக்கு எதுவுமே சாப்பிடவே தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா படிப்படியாக படியாக குடல், குடல் சார்ந்த லிவர், லிவர் சார்ந்த கேல் பிளாடர், இப்படி ஒவ்வொன்று ஒன்றா உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டே டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கற்கள், கிட்னியில் கல் வரும், கேல் பிளாடரில் ஸ்டோன் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீத்திங் இஷ்யூஸ் வரும். இப்படி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேஸ்ட்ரிக் தானேன்னு அசால்ட்டாக விட்டோம்னா அது போய் மூளையில் உட்காந்துட்டு இருக்கும், ரத்த நாளங்களை அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆக்சிஜனே மேலே மண்டைக்குள்ளே போகலன்னா என்னாகும், தலைவலி ஆக ஆரம்பிச்சிடும், ஒத்த தலைவலி வந்துடும். இப்படி ஒன்று ஒன்றா படிப்படியாக ஏணி பிடிச்சி போய்கிட்டே இருக்கும். ஸோ நூல் பிடிச்சி கீழே நாள் பிடிச்சி நாள் காட்டி அப்படிம்பாங்க. அதாவது நம்மளுடைய ஆள் காட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், நாள் காட்டியும் ரொம்ப முக்கியம். ஆள் காட்டினா இது இது வேணும், இது இது வேணும்னு மூளை சொல்லும், அப்படியே கை காட்டும். அதுதான் வந்து மூளை அதுவாக செய்யக்கூடிய சென்சார். நாள் காட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்ன நேரத்தில் என்னென்ன சாப்பிடணும், இது எல்லாமே நம்ம பார்க்குறதே கிடையாது. கண்டதை சாப்பிட்றோம், வயிறை கெடுத்துக்கிறோம். ஸோ அதனால் அதுக்கான ஒரு மருந்து தான் இரவு எடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு உணவு. எல்லோரும் சொல்லுவாங்க கேஸ்ட்ரிக்னால பெருங்காயம் தானே, அது பால் பெருங்காயம் அவசியம் ஒன்று, பால் பெருங்காயம். இன்னொன்று சூரத்து நிலாவரை அப்படின்னு சொல்லுவாங்க, நிலாவரை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டு மருந்து கடையில் நிலாவரை பவுடர் அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. பெருங்காயம், பால் பெருங்காயம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. நூறு கிராம் நிலாவரை பவுடர், ஐம்பது கிராம் வந்து பெருங்காயம். இந்த ரெண்டையுமே நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது தான் சூப்பர் சீரகம். இந்த சீரகம் வந்து நம்ம வந்து எந்த disease வேணாலும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா சீரகத்தை நம்ம வந்து தூள் பண்ணி சாப்பிட்டாலே போதுமான விஷயம். முக்கால்வாசி நோய் ஜீரகத்திலே சரி பண்ணி கொடுத்துரும். அதனால தான் அகத்தை நேர் செய்வதால் சீர் செய்வதால் சீரகம். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து அழகாக பவர் பண்ணலாம். எப்படி? இதான் இருக்கிறதுலே the best, the lemon ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெமனுடைய ப தண்ணி, அந்த ஜூஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நூறு கிராம் நான் என்ன பண்ணுறீங்க, ஒரு சீரகத்தை எடுத்து பொன் வறுவலாக வறுத்துக்கிட்டு அதை அப்படியே வச்சுடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் கொட்டி வச்சுக்கிட்டு அந்த ஜூஸ் அப்படியே புழிஞ்சு வச்சுட்டே வாங்க. ஆக இந்த நூறு கிராம் ஜீரகமும் ஜீ அந்த லெமனோடைய ஜூஸில் நிறைஞ்சிருக்கணும். இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், நிழலாக, அதாவது நிழல் பாதி, நம்மளுடைய நிழல் பாதி, வெயில் பாதி, நிழல் பாதி அப்படி வச்சிடணும். நல்லா அப்படி கலரி விட்டுக்கிட்டே காற்றுல ஃபேனில் இருந்துட்டு இருந்துச்சுன்னா நல்லா காஞ்சிரும். இந்த லெமனோட ஜூஸ் அப்படியே இந்த ஜீரகம் என்ன பண்ணும், அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிரும். அப்படியே விட்டுட்டிங்கனாக்கா பூசணம் பிடிச்சிரும். அப்படி விடக்கூடாது. நம்ம அப்பப்போ செக் பண்ணிவிட்டு கலரி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு காயக்கல்பம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது அது கிடச்சிரும். அதை எடுத்து பவுடர் பண்ணி இந்த பவுடரோட சேர்த்துக்கோங்க. ஸோ பால் பெருங்காயம் ஐம்பது கிராம், ஜீரகம் நூறு கிராம், அதேமாதிரி கால் கிலோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலாவரை பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கொதிக்க வச்சு வெறும் தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிங்க. சாப்பிட்ட பிறகு ஒரு வேளை ரொம்ப க்ரானிக்காக இருக்குது அப்படின்னா சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர், அதேமாதிரி மதியம் ஒரு டம்ளர், அதேமாதிரி நைட் படுக்க போகும்போது ஒரு டம்ளர். இது க்ரானிக்காக இருந்தால். இல்லை எனக்கு தான் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்லேயே ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து நார்மலாக தான் இருக்குது, ஆனால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, நெஞ்சு அடைக்குது, படுக்க முடியல, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, அது மாதிரி கேஸ்ட்ரிக் ஆகுது, இங்கேருந்து நம்ம வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கேஸ் அடைச்சிருக்கு பார்த்தீங்களா. இது ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கலாம், ஹைப்பராக இருக்கலாம், எல்லாம் பார்த்திங்கன்னா வயிறு புண்ணாக இருக்கலாம், அத்தனையுமே ஆற்றக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. இதை நைட் நைட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு டோட்டலாக cure ஆகிடும். எங்கள் அல்சரே சொல்கிறேன். ஸோ எடுத்த ஒரு ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் உடம்புல நிற்கவே நிற்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிட்லாம். அதேமாதிரி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நமக்கு பல கெமிக்கல் உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குடலில் தங்கியிருக்கும், எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணிடும். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு மெடிசினை நம்மளுடைய குடலை சுத்தம் செய்யக்கூடிய, அதாவது அற்புதமாக நம்ம குடலை வந்து பவுன் மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மெடிசன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அம்மான் பச்சரிசி. இது பவுடராகவே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி காலையில் ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. ஸோ வயிறு, அதுவும் தொண்டையிலேருந்து வயிறில் இருக்கக்கூடிய அல்சரை ஆற்றக்கூடியது.
எப்பேற்பட்ட கேஸ்ட்ரிக்கையும் உடைக்கும். அதுதான் வந்து அம்மான் பச்சரிசி. வயிறில் இருக்கக்கூடிய புண்ணு, குடல் கேன்சர் என்ன வந்தாலும் துஷ்மம் செய்யக்கூடிய அற்புதமானது இந்த அம்மான் பச்சரிசி. அம்மான் பச்சரிசி மட்டும் அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க இதுதான் அம்மான் பச்சரிசின்னு தெரிஞ்சுக்கிச்சா லைவாக பச்சையாக கூட நீங்கள் வந்து ரெண்டு மூணு கொத்தை எடுத்து நல்லா அலசிட்டு நீங்கள் மென்று அந்த பாலோடய மென்று சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக குணம் இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் அம்மான் பச்சரிசி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அம்மான் பச்சரிசினா நீங்கள் பச்சரிசி மாதிரி நினச்சிடாதீங்க, அது மூலிகையோட பெயர். The best for gastric and ulcer. உங்களுடைய எல்லா வகையான தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும், அப்புறம் மூ ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மூலம்லாம் அவ்வளோ அழகாக சரியாகும். ஏன்னா ஹீட்டு தான் மெயினான காரணம். ஃபிஸ்டுலாவாக இருக்கட்டும், உங்களுக்கு ஃபிஷராக இருக்கட்டும், டோட்டலாக உங்களுக்கு மூலம் அப்படிங்கனாக்கா இதை எடுத்துக்கிட்டே வாங்க. இந்த மூலம் அவ்வளோ அழகாக கிளியர் ஆகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். கேஸ்ட்ரிக்கை அடியோடு ஒழிச்சிடணும். ஏன்னா அதை சாதாரண நினைக்கக்கூடாது, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிடும். ஸோ இந்த பவுடர்லாம் அழகாக செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீட்டில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.